Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குட்டி போட்ட ஆடுகளுக்கு வந்து நம்ம அடர் தீவனம் எப்படி கொடுக்கோங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு ஆட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு கோதுமை தவிடு, நம்ம கையில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு கோதுமை தவிடு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உளுந்தங்குருணை. ரெண்டாவது உளுந்தங்குருணையில் வந்து 2 கைப்பிடி அளவு உளுந்தங்குருணை கொடுக்குறோம். ஒரு கைப்பிடி கோதுமை தவிடு, 2 கைப்பிடி உளுந்தங்குருணை ஒரு ஆட்டுக்கு. இதை தான் நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு ஆடுகளுக்கு தீவனமாக கொடுக்கும், அடர் தீவனமாக. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் மாட்டுக்கு தேங்காய் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற போடுவதுண்டு. அதில் மிச்சம் இருந்ததில், அதாவது இதோட அளவை வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் தேங்காய் புண்ணாக்கு, 100 கிராம் கடலை புண்ணாக்கு அந்த அளவு இருக்கும். அதில் நம்ம வந்து ஒரு 4 லிட்டர் தண்ணியை சேர்த்து நம்ம 2 ஆட்டுக்கும் 2 2 லிட்டர் தண்ணி அளவுக்கு நம்ம சொன்ன அளவோடு சேர்த்து இதையும் சேர்த்து ஊற்றி ஆட்டுக்கு வச்சோம்னா ஆடு நல்லா குடிக்கும். இதன் மூலமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு பால் உற்பத்தி நல்லா இருக்குது. ஆடுக வந்து குட்டிக்கு தேவையான அளவு பால் இருக்குது. இதை கொடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகள் வந்து இளஞ்சாணி போடத்தான் செய்யும். நம்ம அதுக்கு ஓம வாட்டர் கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.